அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் இருபத்தி ஆறு. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே, வேர்த்தாவி மயங்காது கனிந்த நறுங்கனியே, மெய்மை அறிவானந்தம் விளக்கும் அருள் அமுதே, தீர்த்தா என்று அன்பர் எலாம் தொழப் பொதுவில் நடிக்கும் தெய்வ நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே. அருட்பெருஞ்சோதி. வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், ஒருவர் இறைவனை பாடி போற்றுகின்ற பாடலை பாடும்போது அதை பார்த்து கொண்டு இருந்தாலும், அதை நினைத்து கொண்டு இருந்தாலும், படித்து கொண்டு இருந்தாலும், படிக்கும்போது அவர்களுடைய பக்கத்திலே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டு இருந்தாலும், மனத்திலே நினைத்து கொண்டு உள்ளே உணர்ந்து கொண்டு உணர் உணர்வினால் உணர்ந்து கொண்டாலும், கேட்கின்றவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையும்படி ஈர்த்து கொண்டாலும், அந்த பாட்டின் பொருள் உணர்ந்து அதை மனத்திலே படி பிடித்து வைத்து கொண்டாலும், அந்த பாடல்களை பாடல்களை இசையை கட்டி அணைத்து கொண் அணைத்து கொண்டாலும், இப்படி எல்லா வகையான செயல்களுக்கும் மிகவும் சுவையாகவும் தித்திப்பாகவும் இனிமையாகவும் இனிக்கின்ற சுவை மிகுந்த இனிக்கின்ற கரும்பே அருட்பெருஞ்சோதியே, மனதில் ஆசையை உண்டாக்கி அதை மயக்கம் அடையாமல் கனிந்த மனம் கனிந்த சுவையான கனி கனிந்த மனம் மனம் வீசும் மனம் வீசுகின்ற சுவையும் மிகுந்த கனி போன்ற அருட்பெருஞ்சோதி அரசே, புனிதமான உண்மையான அறிவாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, அருள் அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, புனிதமுடையவரே, தூய்மையானவரே என்று உன்னுடைய அன்பர்கள் அடியவர்கள் எல்லாம் தொழுது வணங்குகின்ற பொன்னம்பலத்தில் நடித்துக்கொண்டு தெ நடித்துக்கொண்டு இருக்கின்ற தெய்வ நடத்து அரசே, அண்டத்திலே அருட்பெரு வெளியிலும் பிண்டத்திலே சிறுநடு சிற்றம்பலத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் நடித்து கொண்டும் நடனம் செய்து கொண்டும் இருக்கின்ற எல்லா தெய்வங்களுக்கும் தலைமை தெய்வமாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, நான் பாடிய இந்த சொற்களால் ஆன சொல் மாலை சொல் மாலைகளை ஏற்றுக்கொ ஏற்று ஏற்று அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து வணங்கி வல்ல விண்ணப்பம் செய்கிறார்கள் அருட்பெ வள்ளற்பெருமான். அப்படி செய்கின்றவர்கள் இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உள்ள ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உய உயிர் உறவுகளே, நாமும் அப்படி வள்ளற்பெருமான் பாடி அருளிய இந்த பாடல்களை தினமும் பாடி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்து என்றும் அழியாத நித்தியமான மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்வோடு வாழ வாழலாம். வள்ளல் வள்ளல் பெருமான் விரும்பியபடி நாமும் நாலு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து நானு நான்கு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு நித்திய பேரின்ப பெருவாழ்வில் பெற்று வாழ்வதற்காக விரைந்து விரைந்து வாருங்கள் உயிர் உறவுகளே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.